வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலையும் நீர் பேசும்படியாக நான் ஜெபிக்கிறேன். தேவ தூதர்கள் எதற்காக படைத்தீர், அவர்கள் இன்றைக்கு நமக்கு எந்த விதத்தில் உதவி செய்வார்கள் என்பதையும் நாங்கள் கேட்டு அறிந்து கொள்ள உதவி செய்வீராக. உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த காரியத்தை நாங்கள் ஆழமாக வேதாகமத்தின் வாயிலாக அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கடந்த முறை தூதர்களை பற்றிய நான் ஆரம்பித்ததிலிருந்து இப்பொழுதும் என்னுடைய உரையை நான் தொடர்கிறேன். நாம் இந்த கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டு வருகிறோம். ஆனால் தேவ சமூகத்தில் நின்று கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள், விசேஷமாக ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபத்துல உறுதியாய் இருக்கிற நேரத்தில் அநேக உபத்திரவங்கள் நமக்கு வரதான் செய்கிறது. தானியேல் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்தை பாருங்க.
சத்திய எழுத்திலே கண்டிருக்கிறதை நான் உனக்கு தெரிவிப்பேன். உங்கள் அதிபதியாகிய மிக்காவேலைத் தவிர என்னோடே கூட அவர்களுக்கு விரோதமாய் பலங்கொள்கிற வேறொருவரும் இல்லை.
தானியேல் தேவ சமூகத்தில் காத்திருந்தார். அவருக்கு ஒரு ஜெபத்தினுடைய பதிலை கொண்டு வருகிறார். ஆனால் அந்த நேரத்தில் பொல்லாங்கன் பிசாசு எதிர்ப்பு தெரிவிக்கிற நேரத்தில் அவருக்கு உறுதுணையாக உதவியாக கர்த்தர் மிகாவேலை அனுப்புகிறார். மிகாவேல் என்பது கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிற பிரதான தூதர்களில் இன்னொருவர். அவரும் தேவ சமூகத்தில் நின்று காரியங்களை வாய்க்க செய்து கொண்டே வருகிறார். எவ்வளவு பெரிய பாக்கியமான அனுபவம் தெரியுமா? மிகாவேல் தேவதூதன் தேவ சமூகத்தில் இரவென்றும் பகலென்றும் பாராமல் காத்து கொண்டே இருப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆபத்து வருகிறதா, விரைந்து வருவார். விரைந்து வந்து நிச்சயமாக அவர்களுக்கு உதவி செய்வார். யூதாவின் பொதுவான நிருபம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, மோசேயினுடைய சரீரத்தை விரோதமாக வந்து பிசாசு நிற்கும் பொழுது கர்த்தர் மிகாவேலை அனுப்புகிறார். மிகாவேல் வந்து அங்கே அவனுக்கு விரோதமாய் நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, மிகாவேல் தேவ சமூகத்தில் காத்திருக்கிற தேவ தூதன், ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டு கொண்டிருக்கிற தேவ தூதன், கர்த்தருடைய வேலை எங்க என்ன பாதிப்பு இருக்கோ அங்கே உடனடியாய் விரைந்து வருவார். வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தையும் கூட நாம் சற்று பார்ப்போமாக.
வானத்திலே யுத்தமுண்டாயிற்று. மிகாவேலும் அவனைச் சேர்ந்த தூதர்களும் வலுசர்ப்பத்தோடே யுத்தம் பண்ணினார்கள். வலுசர்ப்பமும் அதைச் சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயங்கொள்ளவில்லை.
இங்கே பார்க்கிற சமயத்தில் கடைசி நாட்களில் நடக்கிற காரியத்தை குறித்து வெளிப்படுத்தலில் அருமையாக பன்னெண்டாம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறது. கடைசி நேரத்தில் ஒரு பெரிய யுத்தம் நடக்கும். அந்த யுத்தம் நடக்கும் பொழுது மிகாவேலும் அவனுடைய தூதர்களும் பிசாசுக்கு விரோதமாக யுத்தம் நட செய்வார்கள். ஆனால் பிசாசானவன் அதுல முற்றிலுமாக தோற்கடிக்கப்படுவான். அடுத்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, வானத்தில் அவன் இருந்த இடமும் காணக்கூடாமற் போயிற்று.
உண்மைதான், வானத்தில் அவர் இருந்த இடமும் காணக்கூடாமற் போயிற்று. இன்று நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வருகிறது. எபேசியர் ஆறு பன்னெண்டு, வான மண்டலத்தின் பொல்லாத ஆவியின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. ஆனால் இந்த போராட்டத்தின் மத்தியிலும் நம்முடைய ஜெபம் பரலோகத்துக்கு போக வேண்டும். இந்த போராட்டத்தின் மத்தியிலும் நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும். பிசாசானவன் நடு மையத்தில் எவ்வளோ அட்டாசம் பண்ணுகிறான். அவைகளெல்லாம் ஒழித்து கட்டுவதற்காக கர்த்தர் மிகாவேலை அங்காங்கே வைத்திருக்கிறார். எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே வருவார், வந்து தம்முடைய பிள்ளைகளை அற்புதமாய் காப்பாற்றுவார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காக மிகாவேலை வைத்திருக்கிறார். பிரச்சனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், பயப்படாத. உன்னை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. தேவ தூதர்கள் உனக்காக வைக்கப்பட்டிருக்கிறார்கள், உன்னுடைய பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். உனக்கு ஏதாவது பிரச்சனை வரும் என்றால் பயப்படாத. நாம் ஆராதிக்கிற கர்த்தர் மகா பெரியவராய் இருக்கிறார். அவர் இறங்கி வருவார். இறங்கி வந்து எங்கெல்லாம் பாதிப்பு வருகிறதோ அந்த இடத்துக்கெல்லாம் இறங்கி வருவார். அந்த இடத்துக்கு வந்து அவனுடைய கிரியைகளை நிர்மூலமாக்குவார். காரணம், உன்னோடு கூட கர்த்தர் தம்முடைய தூதர்களின் பட்டாளத்தை எப்பொழுதும் வைத்துக் கொண்டிருக்கிறார். மிகாவேல் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு பிதா அனுமதி கொடுத்த அடுத்த நிமிடத்தில் உன் அருகில வந்து நிற்பார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியமான அனுபவம் தெரியுமா? எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் தூதர்கள் உனக்காக வைத்திருக்கிறார், உனக்காக வைத்திருக்கிறார். பயப்படாதே, நிச்சயமா எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. இது நடக்குமா, எனக்கு என்ன ஆகுமோ, ஒன்னும் உனக்கு ஆகாது. நான் மற வணங்குகிற என் கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர். அவர் நிச்சயமா உன்னை வாழ வைப்பார், நிச்சயமா உனக்கு விடுதலை கொடுப்பார். கர்த்தராகிய இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். பிரச்சனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், ஆனால் கர்த்தருடைய தூதர்கள் எப்பொழுதும் உனக்காகத்தான் இருக்கிறார்கள். எனவே நாம் அவர்களை நோக்கி பார்க்க வேண்டும். ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்க மறந்து விடாதீர்கள். ஜெபத்தில் இரவு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபத்தில் உறுதியாய் இருங்கள். தானியேலை போல ஜெபிக்க வேண்டும், தேவ மனிதர்களை போல ஜெபிக்க வேண்டும். நீ ஜெபிக்காதவனாய் இருப்பாய் என்றால் எப்படி கர்த்தர் உன்னோட பேசுவார்? எப்படி அவர் விரும்புவார்? ஜெபம் என்பது அவரோடு பேசுவது. தானியேல் ஜெபித்தான், மிகாவேல் இறங்கி வந்தார், காபிரியேல் இறங்கி வந்தார். இன்னைக்கு உனக்கும் இன்றைக்கு அற்புதங்கள் நடக்க போகிற நாட்கள் நெருங்கி விட்டது. கர்த்தரிடத்துல நாம் கேட்போம், ஆண்டவரே எனக்கு அற்புதம் நடக்க வேண்டும், எனக்கு அதிசயங்கள் நடக்க வேண்டும். அவர் இறங்கி வரப்போகிறார். இதை உண்மையாக நீங்கள் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அதிசயமான விதத்தில் வழி நடத்துவார் என்பதற்கு சந்தேகமே கிடையாது. நாம் எந்த அளவுக்கு நம்முடைய ஜெப வாழ்க்கை தூதர்களுக்கு வேலை கொடுத்து கொண்டே இருக்கும். வந்து உன் தரிசனத்தை விளக்கம் கொடுப்பார்கள். உனக்கு எதிர்ப்பாக இருக்கிறவர்கள் உனக்கு தீமை செய்து விடாதபடி அவர் பட்டாளம் இறங்கிவிடும். எவ்வளோ பேர் இன்ப பாக்கியமாக இருக்கிறது தெரியுமா? நம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருப்போம். கர்த்தரிடத்திலிருந்து கிருபை பெறுவோம். எப்பொழுதும் ஜெபத்தில் உறுதியாக இருப்போமாக. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, உனக்காக தேவ தூதர்கள் உன் வீட்டுக்கு வரும்படியாக நாம் ஜெபம் செய்வோம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய தூதர்கள் எங்களுக்காக படைத்திருக்கிறீர். இந்த பொல்லாத உலகத்தில் எங்களை பாதுகாக்க, எங்களை காத்துக்கொள்ள, எங்களை வழிநடத்த, எங்களை அரவணைத்துக் கொள்வதற்காக இந்த தூதர்களுடைய கூட்டத்தை வைத்திருக்கிறீரே. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.